ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைப்பு 7 கேள்விகள். முதலாவது கேள்வி, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை எல்லாவற்றுக்கும் மேலாக நேசிக்கிறீர்களா? இது யோவான் 21ஆவது அதிகாரம் வசனம் 15 முதல் 17 வரை உள்ள பகுதியில் சொல்லப்படும் கேள்வி. இரண்டாவதாக, நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களா? இது அப்போஸ்தலர் 16 அதிகாரம் 31வது வசனமும், யோவான் 3 அதிகாரம் வசனம் 3 முதல் 5, ரோமர் 10:9 இந்த வசனங்களில் கேட்க கேள்வி சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக, இடைவிடாத ஜெப ஜீவியம் உண்டா? 1 தெசலோனிக்கேயர் 5 அதிகாரம் 17வது வசனம். நான்காவது, தினமும் வேதம் வாசித்து தியானித்து ஆராய்ந்து மகிழ்கிறீர்களா? யோவான் 5 அதிகாரம் 39 அதிகாரம் அப்போஸ்தலர் 17 வசனம் 11. ஐந்தாவது, ஆவியோடும் உண்மையோடும் நமது கர்த்தரை ஆராதித்து அவரை மகிமைப்படுத்துகிறீர்களா? யோவான் 4 அதிகாரம் வசனம் 23, 24. ஆறாவது, மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு விலகி பரிசுத்தமான ஒரு ஜீவியம் செய்து வருகிறீர்களா? அப்போஸ்தலர் 2 அதிகாரம் வசனம் 40. ஏழாவது, கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில் அவரை சந்திக்க ஆயத்தத்தோடு காத்திருக்கிறீர்களா? இது 1 கொரிந்தியர் 1 அதிகாரம் 7வது வசனம், மத்தேயு 25 அதிகாரம் 10வது வசனம். இவைகளை இந்த 7 கேள்விகளுக்கும் நீங்கள் வேதத்தை படித்து பார்த்து ஆராய்ந்து பதில் உங்களுக்குள்ளே நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இந்த கேள்விகளுக்கு பதில் கொடுத்து கர்த்தரை அதிகமாக நேசித்து ஆண்டவரோடு உறவாடி நல்ல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள அன்பாய் அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.